ஏழு ஏக்கரா விவசாய தோட்டம் சேலுக்கு வந்திருக்குங்க. இந்த ஏழு ஏக்கரா விவசாய தோட்டத்தில் ஒரு பண்ணை வீடு இருக்கு. ஒரு அழகான கிணறுங்க. சுத்தமான தண்ணி, நல்லா குடிக்கிற அளவுக்கு சுத்தமாக இருக்குது தண்ணி. தண்ணி பார்த்தாவே உங்களுக்கு தெரியும்.
ரெண்டு போர் இருக்குங்க. இங்கே இருக்கிற சுத்தமான தண்ணிக்கும் காற்றுக்கும் எவ்வளோ விலை கொடுத்தாலும் கண்டிப்பாக ஈடு ஆகவே ஆகாதுங்க. இங்கே இருக்கிற தண்ணியை ஸ்டோரேஜ் பண்ணுறதுக்கு ரெண்டு மினி டேங்க்குமே கொடுத்துருக்காங்க.
ஏழு ஏக்கராவில் ஒரு பகுதி பார்த்தீங்கன்னா பாக்கு தோப்பு இருக்கு. இன்னொரு பகுதி பார்த்தீங்கன்னா ஒரு பகுதி ஃபுல்லாக வாழைத்தோப்பு இருக்கு.
நாலு திசையில் எங்கே திரும்பினாலும் பச்சை பசேர்னு க்ரீனாக தாங்க இருக்கும்.
ஒரு பகுதியில் ஒரு குட்டியாக ரொம்ப அழகான ஒரு நெல் வயல் பகுதி இருக்குதுங்க.
நானூறு தென்னை மரம் இருக்குங்க. எல்லா தென்னை மரத்துலேயும் காய் காய்ச்சிருக்குது. நல்ல ஒரு அகலமான மண் ரோடு பாதையும் இருக்குங்க. ரொம்ப முக்கியமான விஷயம், ஏழு ஏக்கராவை சுற்றி உங்களுக்கு கம்பி வேலி அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஏழு ஏக்கராவில் சிசிடிவி கேமராவுமே இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட இன்ஸ்டாகிராம் ஐடியை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட யூடியூப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த தோட்டம் பஸ்ஸு போகக்கூடிய பஞ்சாயத்து ரோடு பயன்லேயே அமைஞ்சிருக்குங்க. இந்த தோட்டத்தோட விலை மற்றும் சைட்டை விசிட் பண்ண ஸ்க்ரீனில் இருக்கிற Nanban Real-Estate நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. எல்லாருக்கும் ஒரு நன்றி.